Idhayam wishes you a very happy new year.
Chennai விமான நிலையத்தில் இருந்து பிரான்ஸ் செல்ல இருந்த விமானம் இயந்திர கோளாறால் ரத்து செய்யப்பட்டது. இதனால் 276 பயணிகள் உயிர் தப்பினர். சென்னை மீனம்பாக்கம் அண்ணா பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து பிரான்ஸ் நாட்டு தலைநகர் பாரிஸ் நகருக்கு ஏர் பிரான்ஸ் விமானம் புறப்பட தயாராகி கொண்டிருந்தது. 276 பயணிகள் அந்த விமானத்தில் பயணிக்க இருந்தனர். விமானத்தை இயக்குவதற்கு முன்பு இயந்திரங்களை விமானி சரிபார்க்கையில் விமானத்தில் ஏசிக்கு தேவையான ஆக்சிஜன் அளவு குறைவாக இருந்ததை கண்டறிந்தார். இதே நிலையில் விமானத்தை இயக்கினால் பெரும் ஆபத்து என்பதால் சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தார். இதையடுத்து விமானம் தாமதமாக புறப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. விமான பொறியாளர் குழுவினர் ஆக்சிஜன் அளவை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் உடனடியாக சரி செய்ய முடியவில்லை. இதனால் விமானம் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அந்த விமானம் திங்கட்கிழமை அதிகாலை சென்னையிலிருந்து பாரிஸ் செல்லும் என தெரிவிக்கப்பட்டது. இதனால் பாரிஸ் செல்ல வேண்டிய 276 பயணிகளும் சென்னையிலேயே தங்க வைக்கப்பட்டனர். இவர்களில் பெரும்பாலானோர் பிரான்ஸ் உள்ளிட்ட வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் ஆவர். விமானத்தில் ஆக்சிஜன் அளவு குறைவை விமானி தகுந்த நேரத்தில் கண்டுபிடித்ததால் 276 பயணிகளும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.